அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். சீசர்கள் மத்தியில கூட நடக்காத ஒரு அதிசயம், அற்புதம். சீசர்களை சூழ்ந்திருக்கிற அன்று தேவ சபை என்று சொல்லப்படுகிற பெரிய சபை மக்களை கூடின இடத்துல நடக்காத ஒரு அதிசயம், அற்புதம் cornelius வீட்டிலே தேவன் செய்தார். ஏனென்றால் cornelius தேவனுக்கு பயந்து வாழ்ந்தவன். தன்னுடைய சிறு வயது முதல் அவன் தேவனுக்கு பயந்து வாழ்வான். தன்னுடைய குடும்பம் தேவனுக்கு பிரியமில்லாத எதையாவது செய்து விடுமோ என்கிற அச்சத்தில், செய்திருப்பார்களோ என்கிற அச்சத்தில், பழைய ஏற்பாட்டின் Yoppa வை போல வருஷம் ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை என்று தன் குடும்பத்தோடு தேவ சமூகத்திலே பாவ மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொள்கிற ஒரு மனுஷன். என் பிள்ளைகள் உமக்கு விரோதமாய் பேசியிருப்பார்களோ, என் பிள்ளைகள் உம்மை தாண்டி நீர் கொடுத்த கட்டளை தாண்டி பாவம் செய்திருப்பார்களோ என்று தெரியாதே, நான் மீறுகிற அளவுக்கு இந்த என் பிள்ளைகளை நடத்தியிருப்பேனா என்பது எனக்கு தெரியாது, எங்களுடைய பாவங்கள் எதுவோ, அக்கிரமங்கள் எதுவோ, குற்றங்கள் எதுவோ மன்னியும் என்று அந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்டு தேவனுக்கு பலி செலுத்தி வாழ்ந்த உண்மையுள்ள மனுஷன் இந்த cornelius. இந்த cornelius அப்படியே நடத்தி வந்ததுனால அவனும் சரி, அவனுடைய பிள்ளைகளும் சரி, அவனுடைய சொந்த பந்தங்களும் சரி, கொர்நேலியுவை மிகவும் கனமுள்ளவர்களாய் பார்ப்பார்கள். என்றால் அவனுடைய பேச்சு, அவனுடைய நடை, அவனுடைய எல்லாமே, அவன் உலகத்திலும் உயர்ந்த பதவியில் இருக்கிறான். ஆனால் அந்த பதவியின் ஸ்தானத்தை ஒரு நாள் அவன் காட்டினதில்லை. அதற்குரிய வேலையை மாத்திரம் செய்தவன். இவ்வளவு பொறுப்புள்ள இந்த cornelius வாழ்க்கையிலே தேவன் ஒரு சித்தம் கொண்டார். இவன் சந்தோஷம் ஒன்றும் குறையக்கூடாது, இவனுடைய பிள்ளைகளுடைய சந்தோஷம், இவனை பார்க்கிறவருடைய சந்தோஷம் ஒன்றும் குறையக்கூடாது என்று எனக்கு பிரியமா இருக்கிறான். இவனுக்கு ஒரு ரகசியம் வேண்டும். இந்த உலகத்திலே முடிவாகிய ஒரு பாவ மன்னிப்பின் ரட்சிப்பை பெறணுமானால் குமாரனாகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தினாலே அல்லாமல் இல்லை என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் அவன் மீது விருப்பம் கொண்டு அவனுடைய ஒரு ஜெப வேளையிலே தேவ தூதனை கர்த்தர் அனுப்பினார். அனுப்பி நீ நேர்த்தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் பேதுருவை அழைத்து கொண்டு வா, அவன் இனி உனக்கு நடக்க வேண்டிய எல்லாவற்றையும் அவன் சொல்லுவான், அவன் சொல்லுகிறத எல்லாவற்றையும் நீ கேள் என்று சொன்னபோது அவன் கேட்டு நடக்க பிரியமாய் தேவதூதன் சொன்னபடியே பணிந்து கொண்டு தம்முடைய வேலைக்காரர்களை அனுப்பி பேதுருவை வர வைத்தான். பேதுரு வந்தபோது அந்த வீடும் அந்த வீட்டார் அனைவரும் தேவனுக்கு பயந்திருந்த அந்த அன்பு பேதுருவின் உள்ளத்தை உடைத்தது, இல்லை என்று சொல்ல முடியாது. கொர்நேலியுடைய பேச்சுக்கள் ஒன்றும் கூட உலக பிரகாரமாய் இல்லாமல் தேவனுக்கு பயந்து வாழ்வது எப்படி, இப்படியாக ஒரு காரியத்தை உம்மிடத்தில் சொல்லுகிறார், நீர் அவனை அழைத்து வந்து கேள் என்று தேவதூதன் இடத்தில் சொன்னார் என்பதை மறைக்காமல் சொன்ன ஒரு மனிதன். அவ்வளவு ஒரு பயபக்தி உள்ளவன் இந்த cornelius.
இவனும் தன் வீட்டார் அனைவரும் தன் சொந்த பந்தங்களும் பயபக்தியோட பேதுருவின் வார்த்தைக்கு காத்திருக்கும் போது பேதுரு இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறான். இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் பாவ மன்னிப்பாகிய மீட்பு இல்லை என்பதை அவன் வெளிப்படுத்துகிறான். அவரே மரித்தோர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நியாயாதிபதி என்று சொல்லுகிறான். அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரணத்தை காண்பதில்லை. எல்லா அதிகாரத்தையும் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தந்திருக்கிறார். அவரே மனுக்குலத்தின் பாவத்துக்காக உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தவர் என்பதை அவன் சொல்லும்போது எல்லாரும் கேட்ட அனைவரும் பயபக்தியோட விசுவாசித்து கேட்டதின் நிமித்தமாய் அவர்கள் பரிசுத்த ஆவியின் பலனை பெற்றார்கள். இங்கே நாம் பார்ப்போமானால் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்க. ஆம், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான். அதற்கடுத்தபடியாக அவன் இயேசுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வான். அவனை அந்த பரலோகம் ஏற்றுக்கொள்ளும் என்கிற சாட்சியை பேதுரு திருஷ்டாந்தங்கமாய் அறிவித்த போது அதை உண்மை மனதோட கேட்டுக்கொண்டிருந்தவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த இடத்திலே ஞானஸ்நானம் பெறல அவர்கள் மீது தேவன் பரிசுத்த ஆவியை பொழிய பண்ணினார். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். பற்பல பாஷைகளை பேசினார்கள், தேவனை புகழ்ந்தார்கள் என்று நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தில் எழுதியிருக்கிறது பாருங்க. அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழ்கிறதையும், அது வரைக்கும் தேவனிடத்துல cornelius மன்றாடுனா, தன்னுடைய சிறு வயதுல விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து பேதுரு இப்ப வந்து சொல்லுகிற காலம் வரைக்கும் தேவனிடத்துல மன்றாடதான் அவனுக்கு தெரியும். மன்றாடி மன்றாடி எங்ககிட்ட பாவம் இருக்குமானா மன்னியாண்டவரே, மீறுதல் இருக்குனா மன்னியாண்டவரே மன்றாடிக்கிட்டு இருந்தவனே இப்பொழுது பாவ மன்னிப்பின் மீட்பை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த cornelius கொடுத்து அந்த குடும்பத்தை புகழ பண்ணினார். இதை பார்க்கிற சுற்றுப்பத்து ஜனங்கள் எல்லாருக்கும், ஓ, தேவனால் பாவ மன்னிப்பை பெற்றவர்கள் இப்படியாக வாழ்வார்களோ என்கிற ரகசியம் தெரிந்தது. கொர்நேலியுவின் குடும்பத்தை பார்த்த எல்லாருக்கும் சந்தோஷம் உண்டானது. கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து அன்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டால் எப்படி இருக்க வேண்டும் என்கிற முறைமையின்படி ஏற்றுக்கொண்டவனுடைய வாழ்க்கையிலே அவர்கள் அறியாத பரிசுத்த ஆவியின் பலன் அவர்களுக்கு கிடைத்தது. தேவனை புகழ்ந்தார்கள். எங்களுக்கு இப்படிப்பட்ட பாவ மன்னிப்பாகிய மீட்பை தந்தீரே, இந்த அழியும் உலகத்துல, இந்த மாய உலகத்துல எங்க பார்த்தாலும் பாவமும் சாபமும் நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்துல நீர் எங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மீட்டு எடுத்தீரே என்கிற சந்தோஷம் குறையாதபடி தேவனை புகழ்ந்தார்கள். அந்த சந்தோஷம் எல்லாருக்கும் பிடித்திருந்தது. அதுக்கடுத்து கொர்நேலியும் cornelius வீட்டாருடைய வீட்டிலையும் எப்பொழுதுமே கூட்டம் நடந்தது. அதை பார்க்கிற எல்லாருக்கும் மகிழ்ச்சி உண்டானது. ஏனென்றால் cornelius தேவனுக்கு பயந்து வாழ்ந்தவன், தீமை செய்ய மாட்டான். அவனுக்கு பரிசுத்த ஆவியை தந்தருளினார்.